குரங்கு அம்மை தொடர்பான பணிகளை சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நெப்போலியன் வழங்க கேட்கலாம். நெப்போலியன், இது பற்றிய மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, இந்த குரங்கம்மை நோய் பரவல் என்பது உலக அளவில் ஒரு பெரிய சவாலை தற்போது ஏற்படுத்தியிருக்கிறது. பல்வேறு நாடுகளில் தொடர்ந்து வேகமாக பரவி வரக்கூடிய சூழலில் உலக சுகாதார நிறுவனம் பல்வேறு கருத்துக்களையும் பல்வேறு முக்கியமான ஒரு நிபந்தனைகளை உலக நாடுகளுக்கு தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக முன்னேற்பாடுகளை தீவிரப்படுத்தி வைக்க வேண்டும். இந்த நோய் பரவல் இருக்குமே ஆனால் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய எல்லா விதமான சேவைகளும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை உலக சுகாதார நிறுவனம் தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக இது தொடர்பாக திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் அதற்கான ஒரு மையத்தை, அதாவது வரக்கூடிய பயணிகளை ஆய்வு செய்து அவர்களை அதற்கு பின்னர் மட்டுமே அனுப்பக்கூடிய அந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், வரக்கூடிய பயணிகளுக்கு வேறு ஏதேனும் தொற்று, அந்த குரங்கம்மை நோய் தொடர்பான ஏதேனும் தொற்று இருக்கிறதா என்பதனை முழுமையாக ஆய்வு செய்த பின்னரே அவர்களை வெளியேற்றுகிறார்கள். அதுபோன்ற முகாமை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தொடர்பாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இன்று திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தார். விமான நிலையம் வந்தடைந்த பின்னர் இந்த முகாமை துவக்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மா சுப்பிரமணியன், இந்த குரங்கம்மை நோய் என்பது ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. உலக சுகாதார நிறுவனத்தின் முழுமையான அறிக்கையின்படி தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை செய்து வருகிறோம். தமிழக அரசை பொறுத்தவரை தமிழகத்தில் 4 முக்கிய விமான நிலையங்கள் இருக்கிறது. திருச்சி, கோவை, மதுரை மற்றும் சென்னை உள்ளிட்ட இந்த 4 விமான நிலையங்களையும் சர்வதேச விமான நிலையங்களையும் தோராயமாக ஒரு நாளைக்கு 9,000 பயணிகளுக்கு மேலாக அவர்களுக்கு இந்த சோதனையானது மேற்கொள்ளப்பட்ட பின்னரே அவர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். மேலும் மிக முக்கியமாக அரசு மருத்துவமனைகள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கும் அரசு மருத்துவமனைகளை தவிர முக்கியமாக ஒரு மண்டலங்களில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் தயார் நிலையில் குரங்கம்மை நோய் தொடர்பான ஒரு சிறப்பு முகாமானது, அதாவது அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்திருந்தார். மேலும் இந்த குரங்கம்மை நோய் தொடர்பாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தொடர்ந்து ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவருடைய அறிவுரையின் பின்பற்றி பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்து வருவதாக அவர் கூறியிருக்கிறார். சராசரியாக தமிழகத்தை பொறுத்தவரை 58லிருந்து 64 விமானங்கள் விமான நிலையங்களுக்கு இந்த 4 முக்கிய விமான நிலையங்களுக்கு வந்து செல்கிறது. இதில் 28,000 பேர் தோராயமாக அவர்கள் வருகிறார்கள். இந்த 27,000 28,000 வரை வரக்கூடிய பயணிகளுக்கு முழுமையாக சோதனையானது செய்யப்பட்ட பின்னரே அவர்களை வெளியேற்றப்படுகிறார்கள். இதேபோல் திருச்சி விமான நிலையத்தில் நாளொன்றுக்கு 10க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு விமானங்கள் வருகிறது. அதிலும் இந்த காய்ச்சல், குரங்கம்மை அல்லது மற்ற ஏதேனும் அவர்களுக்கு உடலில் மாற்றம் இருந்தால் உடனடியாக அவர்கள் கண்காணிப்பில் வைக்கப்படுவார்கள். தீவிரமாக எப்படி கொரோனா பரவல் இருந்தபோது என்ன மாதிரியான விஷயங்களை கையாண்டார்களோ அதையும் தற்போது அதே விஷயங்களை தற்போது கையாளக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். எனவே இந்த குரங்கம்மை நோய் தொடர்பாக தமிழக அரசை பொறுத்தவரை தீவிரமாக விமான நிலையங்கள் முழுமையாக கண்காணிக்கப்பட்டு வருவதோடு, ஒருவேளை இந்த நோய் பரவல் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குமே ஆனால் அதனை எதிர்கொள்ள தேவையான அரசு மருத்துவமனையில் சிறப்பு முகாமாக இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் அனைத்தும் தயார் நிலையில் இருப்பதாக நமக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் தெரிவித்தார்.
விமான நிலையத்தில் நடைபெற்று வரும் குரங்கம்மை தடுப்பு முன்னேற்பாடுகளை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். இது பற்றிய முழுமையான விவரங்களுக்கு நன்றி நெப்போலியன்.